அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. edappadi Palanisami கூட்டணிக்கு தலைவராக இருந்தார்னா இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் என்ன, அதில் அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே கிடையாதுங்க. I don't care அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் போய்கிட்டே இருக்கிறாங்க. edappadi Palanisami ஒரு பக்கம் என்ன பண்ணுறாரு, மக்களை காக்க போகிறேன், தமிழகத்தை மீட்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுப்பயணத்துக்கு வர அவர் தனியாக போகிறார். இந்த சுற்றுப்பயணம் எதுக்காக போகிறாருன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ முருகன் மாநாட்டில் வந்து பெரியார் அண்ணாவை பற்றி விமர்சனம் பண்ணி அந்த வீடியோ வெளியிட்டது. இப்போ வந்து இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது பற்றி பிஜேபியினர் வந்து பேசுகிறது, இதையெல்லாம் மடைமாற்றுறதுக்காக என்ன பண்ணுறாரு, நான் சுற்றுப்பயணம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கேட்டால் என்ன சொல்லுவார், நான் எங்கள் குருதியிலேயே வந்து அண்ணா இருக்கார் அப்படிம்பார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் தாங்க பொதுச் செயலாளர் சொல்கிற edappadi Palanisami அதிமுகவுடைய கொள்கையில் இன்னைக்கு பிஜேபிகிட்ட கொண்டு அடகு வச்சுட்டாருங்கிறதா உண்மையும் கூட. இப்போ edappadi Palanisami என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம சுற்றுப்பயணம் சொல்லிட்டு நம்ம நாட்டில் ஒரு சுற்றுப்பயணத்தை போயிட்டோம் அப்படின்னா இந்த பேச்சுக்கள்லாம் வந்து கொஞ்சம் மலிங்கிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ஜி கே வாசன் கூட சொல்லியிருக்காரு, அமித்ஷா அன்னைக்கே சொல்லிட்டாரு edappadi Palanisami தான் முதலமைச்சர்ன்ட்டு. அதே வந்து எந்த அதில் வந்து அந்த முடிவில் வந்து ரொம்ப தீர்க்கமாக இருக்காரு அப்படிலாம் சொல்லி ஜி கே வாசன் வேற சொல்லியிருக்காரு. edappadi Palanisami முதலமைச்சராக வேணா இருக்கலாம், ஆனால் அவர் ஆட்சி அதிகாரத்தில் வந்து பிஜேபிக்கு இடம் இருக்குது அப்படிங்கிறதா அதை எல்லாருமே வந்து பேசுகிறது. அமித்ஷாவே வந்து அதை வந்து உறுதிப்படுத்திட்டு போயிருக்காரு. இப்போ edappadi Palanisami மக்களை காக்க போகிறேன், தமிழகத்தை மீட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுப்பயணம் போகிறாருல்ல, இந்த சுற்றுப்பயணம் வந்து எந்த மக்களை காக்க போகிறாரோ அப்படிங்கிறதா தெரியல. அவர் எந்த மக்களை காப்பாற்ற போகிறான்னு தெரியல. உருப்படியாக முதல்ல அவர் சார்ந்த கட்சியை முதல்ல காப்பாற்றிருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும்ல. எல்லாரும் சொல்லுவாங்க, என்னங்க edappadi பழனிசாமியே தொடர்ந்து நீங்கள் விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கீங்களா, வேற யாருமே விமர்சனம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னா, நாங்கள் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி இப்போ திமுக அரசையும் நாங்கள் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். திமுக வந்து அரசு என்ன இப்போ அன்றைக்கி மக்கள் செல்வாக்கோடவா நடந்துகிட்டு இருக்கு, அது கிடையாது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து வரியை போட்டு எல்லாத்தையுமே வந்து மக்களை வந்து அப்படியே அடக்கி ஆளக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கி திமுகவும் இருக்குது. இன்றைக்கி சட்ட ஒழுங்கு பிரச்சனையுமே திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா சந்தி சிரிக்குது. இருந்தாலும் இங்கே ஒரு அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த உட்கட்சி பிரச்சனைகளை வந்து edappadi Palanisami தீர்க்கிறதுக்கு தவறிட்டார். இப்படி கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளே அவரால் வந்து காப்பாற்ற முடியல அப்படின்னா இவர் எப்படி வந்து மக்களை காப்பாற்ற போகிறாரு, தமிழகத்தை மீட்க போகிறாரு? கிராமங்களில் கூட ஒரு பழமொழி வந்து சொல்லுவாங்க, கேப்பையில் நெய் வெடிதுன்னா கேப்பார்க்கு எங்கே புத்தி எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி தான் edappadi Palanisami மக்களை காக்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. முதல்ல கட்சியை காப்பாற்றுங்க, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? மக்களை நீங்கள் அப்புறம் காப்பாற்றிக்கலாம், கட்சியை முதல்ல நீங்கள் காப்பாற்றி கட்சியை வந்து ஒருங்கிணைந்து நீங்கள் அப்புறம் தேர்தலை சந்திச்சிங்கன்னா கண்டிப்பாக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மக்களை வந்து காப்பாற்றலாம். இங்கே கட்சியை வந்து ப பல பிரிவுகளாக இருக்கே. அதாவது அதிமுகவில் இருக்கக்கூடிய சட்ட விதிகள், பொதுச் செயலாளர்கள், தொண்டர்களுடைய உரிமைகள், இது எல்லாத்தையுமே edappadi Palanisami பறிச்சார் அப்படின்னா யாரை போய் காப்பாற்ற போகிறாரு? இந்த அதிமுகவுடைய சட்ட விதிகளையே உங்களால் காப்பாற்ற முடியலையே.
அதை வந்து அந்த சட்ட விதிகளை கரெக்டாக வச்சுருந்தாரா? இல்லை இல்லை. அவருக்கு தகுந்த மாதிரி அந்த சட்ட விதிகளை நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டே தானே இருந்தார். இன்றைக்கி வந்து தொண்டர்களை காப்பாற்ற முடியாதவர் எப்படி மக்களை காப்பாற்ற போகிறாரு? பொதுமக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு தவறான பிரச்சாரத்தை முன்னெடுத்து போக போக என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கான பின்னடைவு தான் ஏற்படும். எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, முதல்ல கட்சியை காப்பாற்ற முடியல, கொள்கையை காப்பாற்ற முடியலை. இன்றைக்கி வந்து பிஜேபி கூட்டணி ஆட்சிங்கிறது அதுக்கு தெளிவான ஒரு அறிக்கையை கொடுத்து உங்களால் இது கூட்டணி ஆட்சி கிடையாது, தனிச்சு தான் ஆட்சி அப்படிங்கிறத அதையும் வந்து காப்பாற்ற முடியலை. இன்றைக்கி பிரிந்து போன அதி அம்மாவினுடைய விசுவாசிகளை பற்றி ஒருங்கிணைத்து அதிமுக வளப்படுத்த உங்களால் வந்து முடியலை. எதுவுமே செய்ய முடியாமல் இன்றைக்கி வந்து நான் மக்களை காப்பாற்ற போகிறேன், தமிழகத்தை மீட்க போகிறேன் அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை தான் வந்து நம்ம சொல்லலாம். தமிழகத்தை மீட்கணும், மக்களை காப்பாற்றணும் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கிட்டாரு அப்படின்னா நூறு சதவீதம் வந்து தமிழக மக்களையும் காக்கலாம், த தமிழகத்தினுடைய உரிமையிலும் வந்து காக்கலாம். நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இருந்தாருன்னா மறுபடி யாரை காப்பாற்றுறதுக்காக இங்கே பிரச்சாரத்துக்கு போகிறாரு? அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அவர் வந்து இப்போ அந்த முருகன் மாநாட்டில் அண்ணா பெரியார் அவர்களுடைய வீடியோ சர்ச்சை, இங்கே வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சர்ச்சை, இதையெல்லாம் வந்து திசை திருப்புறதுக்கு மடைமாற்றுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி சுமூகமான ஒரு வழியை கண்டுபிடிச்சார். நான் வெளியில் போகிறேன், பிரச்சாரத்துக்கு போகிறேன். பிரச்சாரத்துக்கு போய் நீங்கள் என்ன பேச போகிறீங்க? திமுகவினுடைய செயல்பாடுகள் நீங்கள் பேச போகிறீங்களா? திமுகவினுடைய செயல்பாடுகளை பேச முடியாது அவரால். அவர் வந்து இப்போ கட்டணம் உயர்ந்துருச்சு, அவர் இது மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, பால் வரி உயர்ந்துருச்சு, இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பார். அதெல்லாம் வந்து வெளியில் வந்து எப்படின்னா திமுகவை எதிர்க்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பார். ஆனால் உள்ளுக்குள்ளே திமுகவோட கூட்டணி போட்டுட்டு தான் இன்னும் வேலை செய்கிறார். இப்போ திமுக சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வைக்கிறார். ஏன்னா திமுகனால தான் எடப்பாடி பழனிசாமி இன்னும் வரைக்கும் இன்றைக்கி இந்த தமிழகத்தை வந்து இருக்கார். இல்லைன்னா அவர் மேலே இல்லாத வழக்குகளா ஊர்பட்ட வழக்குகள் இருக்குது. அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவங்க அமைச்சர்கள் செய்த வழக்குகளாக இருக்கட்டும், அவர்கள் சம்பந்திகள் செய்த வழக்குகளாக இருக்கட்டும், இந்த பரு பதினோரு மருத்துவக் கல்லூரி கட்டினது, நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபா டெண்டர் முறையீடு வழக்கு. அப்போ வந்து எல்லா அமைச்சர்கள் மீதுமே பார்த்தீங்கன்னா இது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து சோதனை நடத்தியிருக்காங்க. இது எல்லாமே வந்து இருக்குது. இதையெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி திமுகவை வந்து தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் தான் அவர் வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கார். முழுமையாக வந்து எதிர்க்கலையே. அறுபத்தி ரெண்டு எம் எம்எல்ஏக்கள் வந்து கையில் வச்சிருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்க்கட்சி தலைவர்னா இந்நேரம் தமிழகம் வந்து ஸ்தம்பிச்சிருக்கணும். திமுக ஒன்றும் பெரிய மக்கள் ஆதரவோடு நான் இன்னைக்கு ஆட்சி நடத்தலை. கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு இன்னைக்கு வந்து திமுக வந்து ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைச்சாலுமே, திமுக ஆட்சி அமைச்சாலுமே கூட்டணி கட்சிகளுடைய தயவில் தான் வந்து ஆட்சி அமைப்பாங்க. இப்போ அதிமுக வந்து ஆட்சி அமைக்கும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசிக்கிட்டு ஒரு பூகம்பத்தை கிளப்புறாங்களே தவிர எடப்பாடி பழனிசாமினால எப்படி ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? திமுகவோட சேர்ந்து தான் எல்லா வேலையுமே பார்க்குறாரு.
திமுக சொல்லாமல் எதையும் எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரா? அதுவும் இல்லையே. இப்போ ஒவ்வொரு இடங்களையும் இந்த பெண்கள் பாலியல் குறித்து அந்த போராட்டங்களாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து விலைவாசிகள் போராட்டமாக இருக்கட்டும், எல்லாம் சம்பிரதாயத்தின் அடிப்படையில் சும்மா பேசுகிறாங்க. சட்டசபைக்குள்ளே வந்து எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வெளியில் வந்தது கூட அது ஒரு அரசியல். என்ன அரசியல் அப்படின்னா, நான் வந்து எதிர்க்கட்சி தலைவராக நான் இருக்கிறேன், என்னை நம்புங்க, நான் உங்களுக்காக போராட்டம்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் காமிக்கிறதுக்காக, மீடியா வெளிச்சத்துக்கு கொண்டு போய் சேர்றதுக்காக அந்த மாதிரியான செயலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு. அப்படி இருந்து அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராகவே இருந்து இன்னைக்கு எல்லாம் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் வந்து முன்னெடுத்துக்கணுமா? அவங்கவுங்க அவங்க எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டால் மட்டும்தான் நம்மளை வந்து அதிமுகன்னு சொல்லி மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவர் எல்லா வேலையுமே செஞ்சிட்டு இருக்கார். இப்போ போகிற அந்த ம இது மக்களை காக்கவும் தமிழகத்தை மீட்கவும் சொல்லிட்டு ஒரு சுற்றுப்பயணம் போகிறாரு, அதுவும் மக்களை வந்து ஒரு ஏமாற்ற செயல் தான். நீங்கள் எத்தனை முறை நீங்கள் சுற்றுப்பயணம் போனாலும், நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் வந்து மக்களை போய் சந்தித்தாலும், நீங்கள் காசு பணம் கையில் இருக்குது, ஒரு ஐநூறுரூவாயை கொடுத்தா ஒரு கூட்டத்தை கூட்டிடலாம். கூட்டம் கூடுறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ ஒரு இடத்துல கூட்டம் கூடுது அப்படின்னா மக்கள் தன்னெழுச்சியாக வந்து கூடினாதான் அது ஒரு கூட்டம். இப்போ வந்து ஜல்லிக்கட்டுக்காக வந்து போராட்டம் நடந்துச்சு, தமிழகம் முழுவதும் வந்து ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடினாங்க. இது சென்னை மெரினாவில் வந்து பல லட்சம் பேர் கூடுனாங்க அப்படின்னா அது தன்னெழுச்சியாக மக்கள் வந்து இளைஞர்கள் வந்து ஒன்று திரண்டு கூடுனாங்க. இப்போ அந்த அரசியல்வாதிகள்லாம் கூட்டம் கூடுறாங்களா? எப்படி கூடுறாங்க? காசு இருந்தால் கூட்டம் கூடிரும். இப்போ வந்து இப்போ கையில் காசு இருந்து ஒரு வண்டியை பிடிச்சி ஆளுக்கு ஐநூறு குவார்டர் பிரியாணி ஏறுங்கடா அப்படின்னா கூட்டம் வந்துடும். அதெல்லாம் அந்த கூட்டம் சேர்றதை வச்சுக்கிட்டு நான் வந்து எங்கள் மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படின்னா போக முடியாது, ஓட்டு போட மாட்டாங்க. கூட்டத்தை காய்ச்சி இதுதான் என் கூட்டம், நான் இப்படி வலிமையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது. கூடுற கூட்டங்கள்லாம் ஓட்டாக வரவே வராது. ஒரு பார்வையாளராக இருப்பாங்க. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி பேசிகிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நகண்டு போயிடுவாங்க. பாராளுமன்ற தேர்தல் நம்ம பார்க்கத்தானே செஞ்சா. எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் மைக்கை பிடிச்சி பேசிகிட்டு இருக்காரு, கூட்டம் பூரா ஒரு பக்கம் கலைஞ்சு போயிட்டே இருக்குது. தேனியிலே ஒரு பொதுக்கூட்டம் போட்டார் அம்மா பிறந்தநாள்னு சொல்லிட்டு, அங்கேயே அவர் வந்து காலிச்சேர்களை பார்த்து தான் பேசிகிட்டு இருந்தார் தவிர மக்கள் பூரா கிளம்பி போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகளையும் பேச்சையும் மக்கள் எந்த இடத்துலையும் ரசிக்கலை அப்படிங்கிறது தொடர்ந்து கண்முன்னே நம்ம வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இப்போ வந்து மக்களை காக்க போகிறேன், தமிழகத்தை மீட்க போகிறோம் அப்படின்னா முதல்ல எடப்பாடி பழனிசாமி கட்சியை காப்பாற்றினாலே போதும் தான் சொல்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கிற தொண்டர்கள் பொதுமக்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் பிரச்சாரத்துக்கு போகிறீங்க? பிரச்சாரம் போகவே தேவையில்லைங்க. இன்னைக்கு திமுக அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சியை நடத்துது, ஏன் நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகிறீங்க? கட்சியை ஒருங்கிணைக்க வழியை பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பையன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சிக்கு உள்ளே வச்சு ஒருங்கிணைந்து ஒரு அதிமுகவாக நீங்கள் வந்து தேர்தல் சந்திங்க, மக்களை நீங்கள் காக்க வேணாம். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதிமுக ஒருங்கிணைந்துச்சு அப்படின்னா மக்கள் எல்லாரும் சேர்ந்து திமுக மீது இருக்க அருத்தி அதிருப்தியில் உங்களுக்கு வந்து நாங்கள் வாக்கு போட்டுறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க முடியாது, நான் தான் இது பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி அவர் விடாப்புடியாக இருக்கிறது யாருக்கு லாபம் அப்படின்னா திமுகவுக்கு லாபம், பிஜேபிக்கு லாபம். ஏன்னா edappadi Palanisami கட்சியை ஒருங்கிணைக்க விடாமல் தடுக்கிறாரு அப்படின்னா பிஜேபி வளர்ச்சிக்கு அவர் உதவுறாருன்னு தான் அர்த்தம், திமுக வெற்றிக்கு உதவுறாருன்னு தான் அர்த்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு கட்சி ஒருங்கிணைக்க விடாமல் edappadi Palanisami தடுக்கிறாரு. பிஜேபி தமிழகத்தில் வளர்றதுக்கு எடப்பாடி பழனிசாமியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இன்னைக்கு பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த கூட்டணினால யாருக்கு லாபம் அப்படின்னா திமுகவுக்கும் லாபம், பிஜேபிக்கும் லாபம். மொத்தத்தில் அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய நஷ்டம். எல்லாம் சொல்லுவாங்க ரெட்டலை இருக்குல்ல ஓட்டு விழுந்துரும்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா, ரெட்டலைக்கான ஓட்டு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தானே. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களாம் ஒரு மாஸ் லீடர். ரெட்டலைக்குன்னு ஒரு சில ஓட்டுகள் விழுந்தாலுமே பொதுமக்கள்கிட்ட இருந்து அபரிவிதமான ஓட்டுகள் வந்தது. இப்போ அம்மா இருக்கிறாங்க, புரட்சித் தலைவி அம்மா இருந்தாங்க, தேர்தல் சந்திச்சாங்க. ரெட்டலைக்கு மட்டும் விழுந்த வாக்குகளாக வந்து நம்ம அதை பார்க்கக்கூடாது. அம்மா அவர்களுடைய ஆளுமை, அவருடைய திறன், மாற்றுக் கட்சியிலிருந்து கூட வாக்குகளை வாங்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு ஆளுமையாக இருந்தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் edappadi Palanisami அப்படியா இருக்காரு? அப்படி இல்லை இல்லை. அப்போ கட்சியை ஒருங்கிணைக்காமல் நான் வந்து மக்களை சந்திக்க போகிறேன், தமிழகத்தை மீட்க போகிறேன் அப்படிங்கிறது இந்த சு சுற்றுப்பயணம் வந்து மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திக்கும். நன்றி, வணக்கம்.